ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC GROUP four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட பொதுத்தமிழ் அலகு இரண்டு சொல்லகராதி கொஷின்ஸ் தான். இதில் மொத்தம் இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் எல்லா கொஷின்ஸும் புக் ப்ரூஃபோட பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. செற்றம்னா பகைவர்னு நமக்கு தெரியும். அப்போ வன்மை, வன்மை இதெல்லாமே வரும். அதுக்கு எதிர்ச்சொல் என்னென்னா கேண்மை தான் எதிர்ச்சொல். இது பார்த்திங்கன்னா லெவன்த்து தமிழ் புக்கில் பொருளறிதல் இயல் மூன்று கம்பராமாயணம்ல கொடுத்துருப்பாங்க. செற்றம்னா பகைவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கேண்மைக்கு நமக்கு எங்கன்னு சொல்லிட்டு இல்லை. ஆனால் தமிழ் தமிழ் அகர முதலில் தான் இருக்குது. கேண்மைனா நட்பு, செற்றம்னா பகைமை, செற்றார்னாலும் பகைவர். அடுத்தது குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. கணம் கானம். இந்த கணம்னா கூட்டம், அந்த காணம்னா பொன். இது வந்துட்டு மயங்கொலி சொல்லகராதியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா கூட்டம் பொன். இந்த கணம் வந்துட்டு கூட்டம், இந்த கானம் வந்துட்டு பொன். அடுத்த கொஷின், காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்பிலி இவற்றை அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். நமக்கு தெரிஞ்சது தான். ஆ வரிசை. அடுத்தது கா, சா, சே, தா, மு, வா. இது வந்து புக்கில் இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது. பட் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் நான் கொடுத்துருக்கேன். இங்கே இருக்கிறத தான் அப்படி கேட்டிருக்காங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அடுத்து கூற்று, ஒரு அணில் மரத்தில் ஏறியது. இது வந்துட்டு ஆ வந்திருக்கிறதுனால ஓர்னு வரணும், அதில் இது தவறு. உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். இது கரெக்டு. இது வந்துட்டு பிழை திருத்துக்கு அந்த டாப்பிக்கில் வரும். சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஏழு இலக்கணமில் பார்த்தீங்கன்னா இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் ஓர் என்றும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்துக்கள் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஊர் பெயர்களோடு மருவு சொற்களை பொருத்துக. தேவக்கோட்டை, தேவோட்டை. இது ஈஸி தான். கோயம்புத்தூர், கோவை, பூந்தமல்லி, பூனமல்லி, சோழநாடு, சோநாடு. Option B. இருந்தாலும் நமக்கு வந்துட்டு தமிழ் இடப்பெயராய்வு அந்த புக்கில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அது ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு டைம் பார்த்துக்கிறது நல்லது தான். இரு பொருள் தருக. தாரணி. தாரணினா பூமி, உலகம். இது வந்துட்டு இயல் ஏழு, இயல் ஒன்பது மழைப்பொழிவு செவன்த் புக்கில் கொடுத்துருப்பாங்க. தாரணினா உலகம். இதை வச்சு நம்ம நம்ம உலகம்னா நமக்கு பூமின்னு தெரியும். இதை வச்சு டிக் பண்ணிடலாம். ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருள் மேல் பகுதி. இது பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் பழைய புக்கில் ஏழு நான்கு ஒரு பொருட்பன்மொழியில் இருக்கும். மீமிசை ஞாயிறு ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் ஒரு பொருட்பன்மொழியாகும்.
பொருந்தாத சொல்லை கண்டறிக. முரல், வகுளி, வாழை, வியாழம் இது மூன்றும் ஒரே பொருள். எல்லாம் இது வந்துட்டு மீன் வகைகளை பற்றி குறிக்கும், மீனை குறிக்கிற சொல். இது வியாழம் மட்டும் சம்மந்தம் இல்லாதது. அதனால் அது தமிழ் தமிழ் அகர முதலில் பார்த்திங்கன்னா வகுளினா மீன், வாழைனாலும் ஒரு வகை மீன் வகை, முரல்னாலும் ஒரு வகை மீன் வகை, வியாழம்னா புலி, புலி, பாம்பு, கெட்ட குணமுள்ள யானை, விலங்கு. நன்னீல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு. கழகத்தமிழ் அகராதி, பவானந்தர் தமிழ் சொல் அகராதி, வெற்றி தமிழ் அகராதி ஆகிய மூன்று அகராதிகளை கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எழுபது. டேஷ் டேஷ் உறவோர் ஆயின் உறவோர் உறவோர் ஆக மடவம் ஆக மடந்தை இப்பாடல் வரிகள் உள்ள எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உறவோர்னா மடவம். தமிழ் தமிழ் அகர முதலி. உறவோன்னா வலிமையுடையவன், அதாவது அர்த்தம். மடவன்னா அறிவில்லான் அர்த்தம். ரெண்டும் ஆப்போசிட். அடுத்தது சாந்துனா அறை, குருவினா ஓப்பு, சுனைனா குடை, அருவினா இழிதல். இது பொருள் தருகதான். இது எங்கே இருக்குன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. குரூப் டூ கொஷின்ஸ் கூட நம்ம எங்கே இருக்குன்னு ஃபைண்ட் பண்ணிட்டோம். ஆனால் குரூப் ஃபோர் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியலை, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தெரிவு செய்க. தகுதியான் வென்றுவிடல்னா பொறுமையால் வென்றுவிடல், இது நமக்கு தெரிஞ்சது தான். பார்த்தீங்கன்னா நைன்த்து தமிழில் இருக்கும். தகுதியான் வென்றுவிடல்னா பொறுமையால் வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது அணிகம்னா ஊர்தி. இந்த அணிகம்னா படையில் ஒரு அளவு. இந்த அணிகம்னா சிவிகை. அரண் அணங்குனா காமம். பார்த்தீங்கன்னா அணிகம், சிவிகை, இந்த அணிகம்னா படை. இதுவும் பொருள் வருது. இதுக்கு வந்துட்டு ஊர்தி அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தியிருக்காங்க. இதுக்கு தான் ரெண்டாவது இருக்கிற அணிகத்துக்கு தான் படை அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தியிருக்காங்க. ஆனால் தமிழ் தமிழ் அகர முதல்ல இந்த அணிகத்துக்கு தான் படை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஒரு குழப்பமான ஒரு இதாகவே இருக்குது. இந்த அணிகத்துக்கு வந்துட்டு சிவிகை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு இது பொருத்தியிருக்காங்க, இதுக்கு இந்த இது ஊர்தி பொருத்தியிருக்காங்க, இந்த அணிகத்துக்கு படை பொருத்திருக்காங்க. இது வந்துட்டு நம்ம படிச்சிருக்கக்கூடாது, அப்போ இதுக்கு இது படிச்சிருக்கக்கூடாது. இப்படின்னா தான் நம்ம இந்த கொஷினுக்கு ஆன்சர் கரெக்டாக போட்டிருக்க முடியும். மறுப்பு யானை தந்தம், விறகு தந்திரம், மருகன் வழி வந்தோன், சீரடினா சிறிய அடி. Option C. இது பார்த்திங்கன்னா தமிழ் தமிழ் அகரமுதியில் இருக்கும். சீரடினா சிறிய கால், மறுப்புனா யானை தந்தம், மருகன்னா வழித்தோன்றல், விறகுனா தந்திரம் சூழ்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மானினா குள்ளன், இந்த மானினா மாமன், கனகம்னா படை, இந்த கனகம்னா பொன். பார்த்தீங்கன்னா இந்த மானிக்கு மாமன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு மூன்று சுழி நீ அதில் வந்து வந்ததுக்கு வந்துட்டு குள்ளன், அதுக்கான நமக்கு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. ஆனால் குறள் வடிவன் அப்படின்ற ஒன்று தான் இருக்குது. இது கனகமுக்கு பொன், இந்த கனகம் வந்துட்டு படைப்பிரிவுன்னு இருக்குது. ஆனால் நமக்கு இந்த ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா படை அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட முடியுது. கோரல், கொள்ளுதல் போன்ற பொருள்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டறிக்கணும். அடுதல், அடுதல் தான். கொள்ளுதலுக்கு நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக அடுதல்னு இருக்குது. கோரலுக்கு என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா அடுதல்னா கொள்ளுதல். இல்லாமல் தீயிற் பாகமாக்குதல், சமைத்தல், வருத்துதல், போராடுதல், வெல்லுதல், காய்ச்சுதல், குற்றுதல், உருக்குதல், இது எல்லாமே அடுதல் தான். பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருள்களை தரும் ஓர் எழுத்து வி. இது வந்துட்டு ஓர் எழுத்து ஒரு மொழியில் வரும். விக்டோரியா தமிழகராயில் பார்த்தீங்கன்னா வீணா ஒளிவு, ஓர் எழுத்து, கருப்பந்தரித்தல், கேடு, சாவு, செல்லுதல், நீக்கம், பறவை இருக்குது, பூ இருக்குது, பெருமை, போதல், மலர் இருக்குது, முன்னிலை அசைச்சொல், விரும்புதல், வி எனவேல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா நீக்கம், அழிவு, பார்த்தீங்கன்னா நீக்கம் இருக்குது, பூ இருந்துச்சு, பறவை இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அழிவுக்கு சாவு, அது அந்த ஒளிவு அது வந்துடும். எல்லாமே ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுது. நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவரின் பெயர் நீரவர். இது பார்த்தீங்கன்னா நீரவர்னா அறிவுடையவர்னா நமக்கு திருக்குறளில் பொருள் வருது. பார்த்தீங்கன்னா நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறை நீர நீரவர் அறிவுடையர் நட்புகள் பிறை நிறையும் தம்மை போல் நாள்தோறும் நிறையும் தன்மையவாமாம்.
குதிர்தல்னா படிதல். இது வந்துட்டு எங்கே இருக்குன்னா குதிர்தல்னா தீர்மானப்படுத்துதல், பூ பெய்தல் தான் நமக்கு பொருள் வருது. படிதல்னா ஏன்னா அடி இறங்குதல், பரவுதல், வசமாவுதல், கையெழுத்து திருத்தி அமைதல், கீழ்ப்படிதல், குளித்தல், கண்மூடுதல், அணம் மூங்குதல், கலத்தல், வணக்கமுடன் கீழே விழுதல், நுகர்தல், பொருந்தல், இதுதான் வருது. ஆனால் நமக்கு இது ரெண்டையும் பொருத்தி கொடுத்துருக்காங்க. பொருத்தமானதை தேர்வு செய்க. மலைனா வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. வெற்பு வந்துட்டு நம்ம புக்கில் இருக்குது, செவன்த்து தமிழ் புக்கில் இன்பத்தமிழ். அதில் பார்த்தீங்கன்னா வெற்புனா மலை. இதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம்னாவே கரெக்டாக போட்டு வந்துருக்கலாம். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. களினா போர், இந்த களினா மிகுதி. இது பார்த்திங்கன்னா களி தமிழ் தமிழ் அகரமுதலிலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். மயங்கொலி செல்லகராதியில் இதில் வந்துட்டு பொருந்தலை. இந்த களியில் போர், இந்த களியில் கயிறு. மிகுதி அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்திருக்கு, மிகுதி. இது இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ பொருள் இருக்குது. அவ்வளோதாங்க. இதில் மொத்தம் இருபத்தி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இருபத்தொரு கொஷினுக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு BOOK PROOF பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.